வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கொஞ்சம் ஊக்கம் கொடுங்க. நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். வட இந்திய சேனல்லாம் ரிலீஃப் ஃபார் சத்குரு அப்படின்னு ஒரு நியூஸ் போயிட்டுருக்குது. சரி, என்ன அப்படி என்ன ரிலீஃப் உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்குது அப்படின்னு பார்த்தா, உச்சநீதிமன்றம் ஒரு ரிலீஃப் கொடுத்துருக்குது, ஆனால் அதையும் தாண்டி இன்னொரு பெரிய செக்கை வச்சிருக்கு. இது என்ன விஷயம்? ஏற்கனவே ஈஷா மோ யோகா மையம் கொஞ்ச நாளுக்கு முன்னால் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் முடிந்தது. பெரிய பணக்காரர்களும் அமித்ஷா அவர்களும் இங்கே இருக்கக்கூடிய கர்நாடகா துணை முதல்வர் டி கே சிவகுமார் இவங்கெல்லாம் போய் இப்போ நடிகர் நடிகையெல்லாம் போய் பெரிய அளவுக்கு இப்போ நடந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஈஷா யோகா மையத்துக்கு எதிராக இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு விஷயம் சொல்லியிருக்குது. என்னன்னா, இனிமேல் உச்சநீதிமன்றம் எந்த கட்டுமானம் பண்ணினா கூட அது அரசாங்கத்திட்ட கேட்டு அரசாங்கத்தினுடைய அனுமதி பெற்று தான் பண்ணணும்ட்டு. நீங்கள் கேட்கலாம், என்னங்க எல்லாருமே வந்து அரசாங்கத்திட்ட ஒரு வீடு கட்டுறோம்னா கவர்மெண்ட்டை சொல்லிட்டு தான் நம்ம பண்ணுவோம், நம்ம அந்த பிளானிங்லாம் கொடுப்போம். இப்போல்லாம் பிளான் அப்ரூவல் வந்து நம்ம கம்ப்யூட்டர்லேயே வந்துருச்சு, அங்கே போகணும்னு அவசியம் இல்லை. சென்னையாக இருந்தால் சிஎம்டிஏக்கு போகணும், இப்படி தெரியும் உங்களுக்கு. ஆனால் ஈஷா யோகா மையம்ங்கிறது கட்டுமானம் கட்டிட்டாங்க. கட்டினதுக்கப்புறம் அதை வந்து இடிக்க சொல்லும் போது இல்லை இல்லை இதை நாங்கள் இடிக்க மாட்டோம், ஏன்னா ஒன்றிய அரசு ஒரு அந்த ஆட்சிக்கு வந்த உடனே மோடி அரசாங்கம் ஒரு உத்தரவு போட்டது, கல்வி நிறுவனங்கள் அப்படிங்கிற இடத்துல கட்டுமானங்களை நீங்கள் கட்டினீங்கன்னா அதுக்கு அனுமதி வேணான்ட்டு. அப்போ இந்த இதை இந்த விஷயத்தை வச்சு தான் நாங்கள் பண்ணணும், அதனால் எங்களை இடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இதை உச்சநீதிம உயர்நீதிமன்றம் உறுதிப்படுத்திச்சு. தமிழ்நாடு அரசு கேள்வி கேட்குது, என்னென்ன ஏங்க நீங்கள் அனுமதி இல்லாமல் கட்டினீங்கன்ட்டு. இல்லை இல்லை நாங்கள் வந்து அனுமதி இல்லாமல் தான் கட்டினோம், ஆனால் ஏன் கட்டினோம்னா ஒன்றிய அரசு அந்த உத்தரவு போட்டிருக்குது அப்படின்ட்டு. அதை உயர்நீதிமன்றம் ஆமாம்மா நீங்கள் ஈஷா மையத்துக்கு கேள்வி கேட்கக்கூடாதுன்னு உயர்நீதிமன்றம் சொல்லிடுச்சு. உயர்நீதிமன்றம் சொன்னதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போகுது தமிழ்நாடு. அப்போ தமிழ்நாடு அரசுகிட்ட கேட்குறாங்க, என்னங்க அது, இது ரொம்ப நாள் முடிஞ்ச கேஸு, அறுநூற்றி இருபது நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, அவங்க பதில் சொல்ல மாட்டாங்கன்ட்டாங்க. உடனே தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மறுபடியும் ஒரு வழக்கு போடுறாங்க உச்சநீதிமன்றத்தில். அதுதான் இன்றைக்கி என்னென்னா, இது வந்து இது ஓகேங்க, ஆனால் வந்து தொடர்ந்து இதே மாதிரி தவற பண்ணிகிட்டு இருக்காங்க ஈஷா யோகா மையம்ன்ட்டு. அப்போ உச்சநீதிமன்றம் சொல்லுது, இனிமேல் எந்த ஒரு செங்கலை வச்சா கூட நீங்கள் வந்து பர்மிஷன் இல்லாமல் வைக்கக்கூடாதுன்னு. இதில் என்னென்னா, எப்பயுமே தமிழ்நாடு அரசுக்காக வாதாடக்கூடிய முகுல் ரோஹத்கி, அவர் தான் செந்தில் பாலாஜிக்கு வாதாடக்கூடியவர். தமிழ்நாடு அரசுக்கு சார்பாக நிறைய விஷயம் ஆளுநருக்கு எதிராக அவர் தான் நமக்காக வாதாடுறார். ஒரு நாள் சம்பளம் இருபத்தெட்டு லட்ச ரூபா, இருபத்தெட்டு முப்பதோ. அப்படிப்பட்டவர் ஈஷா யோகா மையத்துக்கு ஆதரவாக வாதிடுறார். முகுல் ரோஹத்கி தான் ஈஷா மையத்துக்கு. தமிழ்நாடு அரசு சார்பில் வந்து advocate general P S Raman, இவங்க ரெண்டு பேரும் ஆஜராகிறாங்க. இது என்ன முக்கியம்னா, நம்ம அந்த இதுன்னா நம்ம அது அந்த சட்டம் என்ன சொல்லுதுங்கிறத படித்தா தான் சரியாக வரும். மத்திய அரசின் சுற்றுச்சூழல் காக்க மதிப்பீட்டின்படி ரெண்டாயிரத்தி ஆறு அது அதன்படி கட்டாய சுற்றுச்சூழல் அனுமதி இல்லாமல் கட்டுமான பணிகளை மேற்கொண்டதாக நவம்பர் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேதியிட்ட ஒரு காரணம் கேட்கும் அறிவிப்பை ஈஷா மையத்துக்கு தமிழ்நாடு அரசு அனுப்புது. இதனை எதிர்த்து அந்த அறக்கட்டளை என்ன சொல்லுதுன்னா, இந்த விதிகள் வகுப்பதற்கு முன்பு எப்படியே இந்த மாதிரி கட்டுமானத்துக்கெல்லாம் பர்மிஷன் முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு முதல் கட்டுமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக கூறியது. மேலும் மன வளர்ச்சியை ஊக்குவிப்பதில் ஈடுபட்டுள்ள ஒரு யோகா மையம் என்பதால் அது ஒரு கல்வி நிறுவனத்தின் வரம்பிற்குள் வருவதாகவும் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மத்திய அரசு வெளியிட்ட விளக்கத்தின்படி அனைத்து கல்வி நிறுவனங்கள், தொழிற் தொழிற்சாலை கூடங்கள் மற்றும் விடுதிகள் கட்டுமான பணிகளுக்கு முன் கட்டாய சுற்றுச்சூழல் அனுமதி பெற வேண்டிய தேவையிலிருந்து விலக்களிக்கிறோம் அப்படின்னு இந்த பாயிண்ட்டை சொல்கிறாங்க. இதில் என்னன்னா, தமிழ்நாடு அரசு ஒன்று சொல்லுது, ஈஷா யோகா மையம் வந்து கல்வி அறக்கட்டளைக்கு உள்ளே வராது அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அதையும் தாண்டி இன்னொன்று சொல்லுது, கோயம்புத்தூரில் உள்ள அறக்கட்டளை வளாகத்தில் ரெண்டு லட்சம் சதுர மீட்டருக்கும் அதிகமான பரப்பளவில் சுமார் பத்தாயிரம் சதுர மீட்டருக்கு மட்டுமே இது பொருந்தும். அதாவது ஈஷா யோகா மையம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரே ஒரு அந்த மன வளர்ச்சி சம்பந்தமான ஒரு விஷயத்தை நடத்திட்டு ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய ஈஷா மையத்துக்கும் அது பொருந்துங்கிறாங்க, அது பொருந்தாதுங்கிறாங்க தமிழ்நாடு அரசு. அது கரெக்டான வாதம். நம்ம எப்படி சொல்கிறதுனா, மொத்தமாக ஒரு பெரிய பரப்பளவில் வந்து பெரிய பரப்பளவு ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கரில் ஒரு இடம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஏக்கரில் வந்து சும்மா ஒரு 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 கிரவுண்டுக்கு மட்டும் அப்ரூவல் வாங்கிடுறீங்க. வாங்கிட்டு ஒட்டுமொத்தமாக நீங்கள் கட்டடத்தை கட்டினா எப்படி சரியாக வரும்? கேட்டால் இல்லைங்க நாங்கள் ஒரு அப்ரூவல் வாங்கிட்டோங்கிறோம். அதே கதை தான் சொன்னாங்க. அது உச்சநீதிமன்றம் இன்றைக்கி வந்து கண்டிப்பான தீர்ப்பில் இனிமேல் நீங்கள் அனுமதி வாங்கணும். சரி, அனுமதி வாங்குறதுல உங்களுக்கு நீங்கள் கேட்கலாம், என்னங்க அனுமதி வாங்குறது சின்ன மேட்டர் தானே, ஈஷா மையம் மோடியே தெரிஞ்சவர் அனுமதி இல்லாமல் அனுமதி வாங்குறது என்ன பெரிய விஷயம்? இங்கே என்ன நடக்குதுன்னா, சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, அனுமதி அப்படிங்கிறத வாங்காமல் இவர் பல விஷயங்களை பண்ணுறாங்க. ஏன்னா கல்வி இப்போ வந்து நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஒன்றிய அரசு ஒரு உத்தரவு போட்டுச்சு. ஒரு சிபிஎஸ்சி பள்ளிக்கு நீங்கள் அப்ரூவல் வாங்கினா போதும், எத்தனை பள்ளிகள் வேணால் நடத்தலான்ட்டு. இது வந்து என்னென்னா எப்படி நடக்கும்னா, பெரிய பணக்காரர்கள் இருக்காங்க, அவங்க தான் இனிமேல் சிபிஎஸ்சி பள்ளி நடத்த முடியும். ஏற்கனவே பாதி அவங்க தான் நடத்திட்டு இருக்காங்க, இனிமேல் அவங்க தான் நடத்த முடியும். ஏன்னா ஒரு ஒரு கல்வி நிறுவனத்தை ஆரம்பித்தா எல்லா இடத்துலையும் ஆரம்பிப்பாங்க. இப்போ சென்னையில் ஒரு சிபிஎஸ்சி பள்ளி லைசன்ஸ் வாங்கிட்டா போதும், ஒன் டைம் தமிழ்நாடு பூரா ஒரே நேரத்தில் ஆரம்பிப்பாங்க. அப்போ புற்றீசல் போல் இந்த சிபிஎஸ்சி பள்ளி பெருகிடும். இதே போல தான் இன்றைக்கி கல்வி நிறுவனங்கள் அப்படிங்கிற பேரில் வந்து சில சில பேர் கல்வி நிறுவனங்களை நிறுவனங்கள் பேரில் கட்டுமானம் கட்டுறதுக்கு தடை இல்லை அப்படின்னு ஒரு அறிவிப்பு வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கும். இப்போ உச்சநீதிமன்றம் இந்த போட்டதுனால ஈஷா யோகா மையத்துக்கு என்ன பிரச்சனைன்னா, ஈஷா யோகா மையம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், பல கோடி பணம் வருது அப்படிங்கும்போது நிறைய கட்டடம்லாம் உள்ளே கட்டிட்டு இருக்காங்க. இப்போ அந்த கட்டடம் கட்டுறதுக்காக அவங்க ஒரு தீர்மானமாக இருக்காங்களா, ஏதோ பெருசாக ஒரு தியான மண்டபமோ ஏதோ சொல்கிறாங்க, அது ஏதோ பண்ண போகிறாங்க பொழுது அதுக்கு இப்போ சிக்கல் வருது. ஏன்னா நீங்கள் தமிழ்நாடு அரசுகிட்ட இது வாங்கணும், இது தடையில்லா சான்றிதழ் வாங்கணும். இப்போ தமிழ்நாடு அரசு கேட்கும், ஏற்கனவே ஸ்கூலு பத்தாயிரம் சதுர மீட்டர் மட்டும்தான் இருக்கீங்க, இது ஏன் பண்ணுறீங்க, எதுக்கு பண்ணுறீங்க, இத்தனை தான் கட்டணும் அத்தனை கட்டணும்னு ஏகப்பட்ட பிரச்சனை. அதையும் தாண்டி தமிழ்நாடு அரசு எப்படி யோசிக்கும், எல்லா அரசும் எப்படி யோசிக்கும், ஆட்சி முடிய போகிற நேரத்தில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேர்தல் வருது. அப்போ இப்போ பயங்கரமாக கட்டுப்பாடுகள் தமிழ்நாடு அரசு விதிக்கும். இது நமக்கெல்லாம் நல்லது தான், பொதுமக்கள்லாம் என்ன பண்ணுது, சரி நீங்கள் ஏதோ பண்ணுங்க, உங்கள் அரசியல் கூட பண்ணுங்க, நல்லது பண்ணுங்க. அப்போ தமிழ்நாடு அரசு இந்த அளவுக்கு, இன்னொன்று தமிழ்நாடு அரசை சவால் விடுற மாதிரி ஈஷா மையம் வேலை பார்த்துருக்குது. என்றைக்குமேங்க ஒரு அமைப்பை நீங்கள் ச சீண்டிட்டீங்கன்னா அது ரொம்ப கோவம் வரும். அது காவல்துறையாக இருந்தாலும் சரி, இடியாக இருந்தாலும் சரி. இப்போ தேவையில்லாமல் தமிழ்நாடு அரசை ஈஷா யோகா மையம் ஒரு சண்டைக்கு இழுத்துட்டாங்க. இன்னொன்று, ஈஷா யோகா மையம் அப்படிங்கிறது அப்படின்னு சொன்னாலே இப்போ உங்களுக்கு தெரியும், ஜிகேஎல் கட்சியோட மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்கக்கூடிய, ஏன்னா கடவுள்னாலே அவங்க உள்ளே வந்துருவாங்க. அப்போ திமுக இன்னும் வசதி, ஏன்னா இது வந்து ஓட்டாகவும் மாறும். ஏற்கனவே பெரியார் இயக்கங்கள், நடுநிலையாளர்கள், நீங்களே சொல்லுங்களேன், கொஞ்சம் பார்த்துட்டு இருக்க நீங்களே சொல்லுங்களேன், ஈஷா யோகா மையம் அப்படின்னு ஒன்று மக்களிடம் எந்த அளவுக்கு வெறுப்பை சம்பாதித்து கொண்டிருக்கிறது. ஈஷா யோகா மையம் எந்த நிறைய தமிழ்நாட்டில் எவ்வளவோ ஆசிரமங்கள் இருக்குது. ஆனால் அந்த ஆசிரமத்தில் இல்லாத அளவுக்கு இங்கே அவரே சொல்கிறார், விளம்பரத்தில் சொல்கிறார், எல்லாரும் மகா ச சிவராத்திரி அன்னைக்கு வந்து இறைவன் கொடுத்த கிஃப்ட்டு, இதில் தமிழ்நாடு மக்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறதோடு மட்டும் இல்லாமல் இதான் என்னுடைய ஆசி, என்னுடைய அருள் அப்படிங்கிறார். அருள் கொடுக்க இவர் யார்? கடவுள் தான் கொடுக்கணும் அருள். அப்போ ஒரு தனி மனிதர் அருள் அப்படிங்கிற வார்த்தையோட இத்தனை விளம்பரம் இத்தனை சேனலில் கொடுக்குறாரு. ஒன்றே ஒன்றுங்க, இப்போ நீங்கள் சேனலில் விளம்பரம்லாம் எவ்வளோ காசு? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவ்வளோ விளம்பரம் கொடுக்குறாருன்னா இது யார்? அதாவது ஆன்மீகம் அப்படிங்கிற பேரில், ஆன்மீகம் அப்படின்னா என்னங்க, யோகினா காசு இருக்காத, காசு இருக்க மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி சாமியார்கள் பார்த்தீங்கன்னா பிரியங்காவும் ராகுலும் ஏன் குளிக்க வரல, அந்த அங்கே வந்து அதை இடிச்சுட்டு அந்த கோயிலை கட்டுவோம், முற்றும் திறந்தவர்கள்ங்கிறத போய் எல்லாத்துக்கும் ஆசைப்படுன்னு சொல்கிறவர் எப்படிங்க நல்லாவா இருக்க முடியும்? ஆசை துறந்தால் அகிலம் உனக்கு, அளவுக்கு மீறி ஆசைப்படாதப்பா, ஆசைதான் துன்பத்துக்கு காரணம்னு புத்தர் சொன்னார். அவர் யோகியா? எல்லாருக்கும் ஆசைப்படுன்னு சொல்கிற இவர் யார்? தனி மனிதரை நம்ம ரொம்ப விமர்சிக்க வேணாம்னு பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கி வரக்கூடிய தகவல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா, வெளியில் வந்து நம்ம சொல்கிறோம்ல, ஒரு ஸ்கூலில் வந்து பாலியல் பிரச்சனை நடக்குது, அங்கே பிரச்சனை நடக்குது அப்படிங்கும்போது, இப்போ இந்த மையத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் வெளியில் வரும்போது எதுங்க எவ்வளோ ஒரு தைரியமாக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க, யார் இவர்களுக்கு கடிவாளம் போடுவது? அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம சினிமாவில் பார்ப்போம், ஒரு பெரிய பணக்காரர் ஏதோ தப்பு பண்ணுவார், பார்த்தீங்கன்னா பெரிய அரசாங்கமே ஒரு பின்னால் நிற்கும், அவர் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு குற்றம் சாட்ட சரியோ தப்போ நிரூபிக்காதவதை எல்லாம் நிரபராதிகள் அந்த மாற்று கருத்தில். ஆனால் தொடர்ந்து ஈஷா மையம் அப்படின்னு சொன்னாலே பார்த்தா அதிகார மையம் பெரிய அளவுக்கு வருது. அவர் அங்கே வந்துட்டு முந்நூற்றி எழுபது ஆர்டிக்கலை நீங்கள் ப நீங்கள் தூக்கி வல்லபாய் பட்டேல் மாதிரி நீங்கள் சாதனைப்படுத்திட்டீங்கிறார். சொல்ல முடியாது, காந்தியே அடுத்து இவர் தான், மோடி தான் காந்தி. மோடி மட்டும் இருந்திருந்தாருன்னா காந்தி ரொம்ப நாள் கழிச்சு சுதந்திரம் வாங்கி கொடுத்தார், இவர் ஈஸியாக வாங்கி கொடுத்துருப்பாருன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு ஒரு அதிகாரம் அமைக்க இருக்கப்பட்ட அமைப்பு கட்டடங்கள் கட்டுது. அதுக்கு கேட்டால் நாங்கள் அனுமதி வாங்க மாட்டோங்கிறாங்க, கேட்டால் அதை மேற்கோள் காட்டுறாங்க, இதை மேற்கோள் காட்டுறாங்க. திமுக அதிமுக எந்த கட்சி வந்தாலும் இவங்களை ஒன்றும் பண்ண முடியல. அப்போ இருக்கக்கூடிய வெகுஜன மக்களுக்கு ஒரு கோபம் வருமா வராதா?
மறுபடியும் நம்ம சொல்கிறோம், ஈஷா யோகா மையம் நாங்கள் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம்னு சொன்னாலும் சந்தேகம் அப்படின்னு வந்துருச்சு. இதுவரை இப்போ யாரும் உங்களை மேலே கம்ப்ளைண்ட் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், யாரும் கேட்க போகிறது இல்லைங்க. சரி, ஒரு கம்ப்ளைண்ட் ரெண்டு கம்ப்ளைண்ட்னா கால் பண்ணி வச்சுக்கலாம். எனக்கு வர ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்டு. அப்போ இதுக்கெல்லாம் முடிவு தான் என்ன? ஏற்கனவே நான் சொல்லிட்டோம், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு தம்பதி அவங்க பிரச்சனை பண்ணி இவர் அங்கே போகும்போதே கம்ப்ளைண்ட் பண்ணி இவ்வளோ விஷயங்கள் வருது. அப்போ ஜீரணிக்க முடியல, யாரை காப்பாற்றுறாங்க? நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் அவங்க நல்லா தான் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இதில் நம்ம வய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப் ஃபேஸ்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜக்கி ஆடும் சூப்பர் ஆட்டம், இந்த வயதில் இவ்வளவு எனர்ஜியா, இந்த எனர்ஜியை பெற என்ன செய்ய வேண்டும்? இறைவனை தியானம் பண்ண வேண்டும். யா இறைவனை இறைவனை தியானம் பண்ணுவதற்கு என்ன வழி? இறைவனை தியானம் பண்ணுவதற்கு ஈஷா யோகா மையத்துக்கு சென்று நீங்கள் நேராக கடவுளை பார்க்கலாம். தூணிலும் இருப்பான் துணியிலும் இருப்பாங்கிறதெல்லாம் போய் நேராக அங்கே போய் கடவுளை பார்க்கலாம். அதுக்கு வந்து நிறைய டியூட்டி டியோ டியூட்டிஸ் டியூட்டிஸ் இருக்காங்க. அதனால் இப்போ அரசியல்வாதிகளால் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை மக்களை சந்திக்கணும், இவர்களுக்கு ஒன்றுமே இல்லை. அப்போ என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இப்போ உச்சநீதிமன்றம் ஒரு தெளிவாக சொல்லிடுச்சு, என்ன, இனிமேல் நீங்கள் கட்டடம் கட்டினீங்கன்னா அந்த கல்வி ம கல்வி மையம் நான் அனுமதி வாங்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. அப்போ என்ன சிக்கல்னாங்க, இனிமேல் ஒவ்வொருத்துக்கும் அனுமதி போகிறது சிக்கல் தான். ஏன்னா இவங்க வந்து பயங்கரமான கற்பனையில் இருக்காங்க, இன்னும் பல விஷயங்கள் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்னைக்கு வந்து நீங்கள் அப்ரூவல் வாங்கிட்டு தான் எல்லாம் பண்ணணும். ஒரு ஆளை கேட்டு தான் இனிமேல் கட்டடத்தை கட்டணுங்கிறது சிக்கல் தான். இது ஈஷா யோகா மையம் எதிர்பார்க்கல. அவங்க ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க, முகுல் ரோஹித்துக்கு இருபத்தெட்டு லட்ச ரூபா கொடுத்துட்டோம், அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவாருன்ட்டு. இன்னைக்கு நடந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றம் ஏற்கனவே நடந்த சம்பவத்துக்கு வந்து ஏற்கனவே சொல்லிடுச்சு, அதுக்கு வந்து நாங்கள் ஏற்கனவே கட்டடத்தெல்லாம் இடிக்க சொல்ல மாட்டோம். அதனால் இன்றைக்கி வந்து ரிலீஃப் கொடுத்து தான் நம்ம நினைக்கல. இது நம்ம ரிலீஃப்னு போடுறாங்க, என்ன ரிலீஃப்னு கேட்கல. ஏன் ரிலீஃப்னு கொடுக்க போடுறாங்கன்னா, ஏற்கனவே அந்த நீங்கள் சொன்ன வட இந்தியா ஊடகங்கள்லாம் அந்த ஈஷா யோகா மையத்தில் நடக்கக்கூடிய அந்த ஆட்டல் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் இருக்குல்ல, அதை ஒளிபரப்பு பண்ணாங்க நேரடியாக. நேரடியாக ஒளிபரப்பு பண்ணால் காசு வாங்காமையா பண்ணியிருப்பாங்க. கொஞ்சம் யோசனை பாருங்கள், ஒரு ஃபங்க்ஷனை நேரடியாக முழுக்க முழுக்க ஒளிபரப்பு பண்ணுறாங்கன்னா என்ன பின்னால் இருக்கும் எல்லாருக்கும் தெரியும். அப்போ அவர்கள் கொடுத்த காசுக்கு சூப்பரான வேலையை பார்க்கிறார்கள். சட்டம் ஒரு விஷயத்தை சொன்னால் கூட ரெண்டு விஷயம் சொல்லுது. ஒரு விஷயத்தை சத்தம் போடாமல் மறைப்பது எந்த விதத்தில் நியாயம்? யாரை இவங்க ஏமாற்ற பார்க்குறாங்கன்னு தெரியல. வெகுஜன ஊடகங்கள் இது எடுக்கல. வெகுஜன ஊடகங்கள் டிவியில் எந்த சேனல்லையும் இது வந்திருக்காது. பார்த்தீங்களா? நம்ம ஏன் பேசுகிறோம் நமக்கு தெரியும். ஈகா யோசா யோகா மையம் அப்படிங்கிறது இன்றைக்கி மக்கள் பார்வையில் பார்க்கப்படுகிறது. நிறைய சம்பாரிச்சிட்டு இருக்காரு, நிறைய விஷயங்கள் நடக்குதுன்னு மக்கள் நினைக்கிறாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க நீங்கள் கூட பாருங்க, நம்ம திராவிட மாடல் ஆட்சி ஆகட்டும், விஜய் அவர்களாகட்டும், எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், அண்ணாமலை ஆகட்டும், இவங்களை பற்றி பேசுகிறோம். அப்படிப்பட்ட சொல்லி இதை பற்றி நம்ம பேசியாக வேண்டும். இந்த தீர்ப்பு வந்து ஈஷா யோகா மையத்துக்கு ஒரு பின்னடைவு தான். பொறுத்திருந்து பார்ப்போம். இது மாதிரி நிறைய அண்மை தகவல் கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கொஞ்சம் ஊக்கம் கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.